எங்கள் சொந்தம் பார்த்தாலே சொர்க்கம் சுத்தி போகுமே, எங்கள் வீட்டில் பூத்தாலே நாயும் போகுமே.
இம்மா, தம்பி கார்ல வந்திருக்காமா. இங்க பாருங்க, கார்ல இருந்து இறங்குறான். அது நம்ம தம்பி தாம்மா. தம்பி வந்துட்டான்.
ஆமா, என் பிள்ளை வந்துட்டான். ஐயா வாயா, அம்மாட்ட வாயா.
தம்பி எப்படிப்பா இருக்கா? நல்லா இருக்கியா? நான் தான்ப்பா உன்கிட்ட போன்ல பேசின உன்னோட அண்ணே. அண்ணனை தெரியுதாப்பா? சின்ன வயசுல இந்த அண்ணன் கைய பிடிச்சுக்கிட்டு கடைக்கு போய் மிட்டாய் வாங்கி கொடுண்ணே, கடைக்கு போய் மிட்டாய் வாங்கி கொடுண்ணேன்னு கேட்டிருக்கியப்பா. அண்ணனை ஞாபகம் இருக்குதா? இங்க பாருப்பா, உன்னோட அம்மா இவங்க தான் என்னோட அம்மாவும் கூட.
ஐயா சூர்யா, வாப்பா, அம்மாட்ட வாப்பா. உன்னை காணாம அம்மையும் அப்பாவும் எப்படி ஏங்கி போய் கிடந்தேன் தெரியுமா ஐயா? உன்னை கடைசி வரைக்கும் பாப்பனோ பார்க்க மாட்டேனோன்னு நினைச்சிட்டேய்யா. இத்தனை வருஷ காலமா அம்மையை விட்டுட்டு எங்கய்யா போயிருந்தா? ஏக்கா, வந்த பிள்ளைய இப்படி வாசல்லே விட்டுட்டா பேசிக்கிட்டு இருப்பியே. ஆரத்தி எடுத்து முதல்ல உள்ள கூப்பிடுங்கக்கா, பேர உட்கார்ந்து பேசுவோம்.
சின்னம்மா, அம்மா எவ்வளவு கவலையா இருந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியும்ல. மனசுல இருக்க வலியையும் அன்பையும் தம்பி கிட்ட கொட்டட்டும்.
ஏ டோப்ஸ், நம்ம குழந்தை பிள்ளை வந்தாச்சே.
ஆமா, வந்துட்டாரே.
அப்படியே சின்ன வயசு போட்டால இருந்த மாதிரியே இருக்காருல.
அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லையே.
டோப்பாமண்ட நல்லா உத்து பாரு, குறுகுறுன்னு பாரு. அதே மூக்கு, அதே கண்ணு, அதே வாய்.
எனக்கு கூட தான் கண்ணு மூக்கு வாயெல்லாம் இருக்கு. அதுக்காக நான் என்ன அவிய மகனா?
உன்னையும் காணோம். ஆமா டோப்ஸ், மூக்கு எங்க இருக்கு?
அது எனக்கு எங்க இருக்குன்னு தெரியும், உன் கண்ணுக்கெல்லாம் தெரியாது. வாயை மூடிக்கிட்டு இரு சிப்ஸ்.
சரி டோப்ஸ், கொழுந்து வந்திருக்காரே, இனிமே என்ன நடக்கும்?
ஆடு மாடு எல்லாமே நடக்க தான் செய்யும். அவரை பார்த்தோன்னு மட்டும் எல்லாம் நின்றுமாக்கா?
இல்ல டோப்ஸ், 20 வருஷம் கழிச்சு வந்திருக்காராம், எப்படி இருக்கும்னு கேட்கேன்.
அதெல்லாம் போக போக தான் தெரியும். முதல்ல செஞ்சு வச்ச பலகாரத்தெல்லாம் எடுத்துட்டு வா, ஓடு.
ஆமா, எதுக்கு எடுத்துக்கிட்டு ஓடி வரணும்? ஏன் அவர் உள்ள வந்து தங்க மாட்டாரா? வெளியே தின்னுட்டு அப்படியே போப் போறாரோ?
சரி, இதை மட்டும் கிழவி காதுல விழுகிற மாதிரி சொல்லு, உன்னை காலி பண்ணிருன்னு சொல்லிவிட்டேன்.
எம்மா அழுகாதீங்கம்மா, சந்தோஷமா இருக்க வேண்டிய நாள் இது. தம்பியும் சந்தோஷமா இருக்கணும். நம்ம குடும்பத்தோட எப்படி கொண்டாட்டமா இருக்கும்னு அவனுக்கு காமிக்கணும்மா. இப்படி அழுதுட்டு இருக்காதீங்க. தம்பிக்கு ஆரத்தி எடுத்து உள்ள கூட்டிட்டு போங்கம்மா.
ஐயா, என் தங்கமே நல்லா இருக்கியா ஐயா?
நான் நல்லா இருக்கேம்மா, நீங்க அழாதீங்க. அதோ உங்க மகன் உங்ககிட்ட வந்துட்டேன்ல.
ஏ ராசா, என்கிட்ட நீ வந்துட்ட. இதுக்கு முன்னாடி என்னைக்காவது நினைச்சு பாத்தியா ஐயா? அம்மா உன்னைய நினைக்காத நாள் இல்ல, நேரம் இல்ல, நிமிஷம் இல்ல. என் பிள்ளை எங்க இருக்கானோ எப்படி இருக்கானோன்னு நினைச்சு நினைச்சு வேதனைப்பட்டு இருந்தேன்ப்பா. உங்க அப்பா நீ காணாம போனதை நினைச்சு நினைச்சு வேதனைப்பட்டு படுத்த படுக்கை ஆயிட்டாவ. உனக்கு எங்க ஞாபகம் எதுவும் இருந்துச்சா ஐயா? எங்களை மறந்துட்டியப்பா.
எம்மா, தம்பியை என்னம்மா வாசல்லே நிக்க வச்சு கேள்வியா கேட்டுட்டு இருக்கீங்க? முதல்ல ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போவோம். யாராவது ஒருத்தர் தம்பிக்கு ஆரத்தி சுத்துங்க. யாராவது ஒருத்தர் அந்த ஆரத்தி தட்டை எடுத்துட்டு வாங்க.
ஐயா ராசா, நீ நல்லா இருக்கல ஐயா? உன்னை பார்த்த பிறகு அம்மைக்கு உசுரே வந்திருக்கு. எங்க கிட்ட வந்துட்டால என்ன உனக்கு ஒரு குறையும் வாழ்க்கையில இருக்காதுப்பா. நீ ரொம்ப நல்லா இருப்ப.
ம், சரிங்கம்மா.
என்னம நீ எங்களை விட்டு எங்கேயும் போயிடாதப்பா.
ஏம்மா, நம்மளை விட்டு போறதுக்கு அவன் என்ன 5 வயசு பிள்ளையா? நம்மள அவன் தேடி வந்திருக்காமா. இனி நம்மளை விட்டு அவன் போக மாட்டான். இனி எப்பவுமே நம்ம தம்பி நம்ம கூட தாம்மா இருப்பான். நீங்க அழாதீங்க.
எக்கா, இனி எல்லாம் நல்லதா நடக்கும்க்கா. நீங்க அழாம ஆரத்திய பிள்ளைக்கு சுத்துங்க. சந்தோஷமா இருக்க நேரத்துல எதுக்கு கண்ணீரு?
சின்னம்மா, இது ஆனந்த கண்ணீர். எங்க அம்மா எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்கன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
ஆ, சரிப்பா. ஏக்கா, பிள்ளைக்கு ஆரத்தி சுத்துங்க. இதோட அவனுக்கு பிடிச்ச கேடெல்லாம் ஒளிஞ்சு போட்டும். ஆ, சரி பத்ராளி. சந்தோஷமா ஆரத்தி சுத்துங்கக்கா. பிள்ளை மாத மாதிரியே வீட்டுக்குள்ள வர போறான். ஆமா பத்ராளி அம்மா, எனக்கு என்ன கவலை? என் பிள்ளையே என்னை தேடி வந்திருக்கான். வேணுமா அவனை நான் பத்திரமா பார்த்துடுவேன், கூடயே வச்சுக்கிடுவேன். ஐயா சூர்யா, உனக்கு நாங்க எல்லாரும் இருக்கோம் ஐயா. இனி உன் வாழ்க்கையில ஒரு நாள் கூட கவலைப்படக்கூடாது.
ம், சரிங்கம்மா.
இனி இந்த வீட்ல தோட்டத்துல உன் கால் படாத இடம் இருக்க கூடாதுப்பா. சுதந்திர பறவை மாதிரி எல்லா இடமும் சுத்தி திரி. உனக்கு இருக்க சொந்தங்கள் எல்லாம் உன் கண்ணால பாரு. எல்லார் கூடயும் அன்பா பேசி பழகு. அப்பதான் இந்த குடும்பத்தை பத்தி உனக்கு எல்லாம் தெரியும் ஐயா.
ம், சரிம்மா.
வேற நில்லுப்பா, அம்மா ஆரத்தி சுத்தி.
ஏ டோப்ஸ், எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன பையனை சந்தேகம் வந்துட்டு உனக்கு?
இல்ல, நம்ம மாமியார் கிழவி இருக்குல்ல, அதுதான் எல்லாத்தையும் விட ரொம்ப ஆர்வமா நிக்க மாதிரி இருக்கு. அந்த சூர்யா குழந்தை பெத்தது நம்ம அத்தையா இல்ல பெரிய அத்தையா?
சே, இதெல்லாம் என்ன கேள்வி? பையன கேள்வி. உனக்கு மட்டும்தான் இப்படி விசித்திரமான கேள்வி எல்லாம் வரும். அந்த கிழவி காதுல விழுகிற மாதிரி சொல்லி பாரு, உன் காதை அறுத்துவிடும். வாயை மூடிட்டு நடக்குது பாரா.
ஓகே.
சே. ஐயா சூர்யா, உள்ள வாயா போவோம்.
எம்மா, தம்பி நானே உள்ள கூட்டிட்டு போறேம்மா. தம்பி என் கையில இருந்து தான் தொலைஞ்சு போனான். அவனை நானே கையை பிடிச்சி உள்ள கூட்டிட்டு வரேம்மா.
அப்படியே ஐயா, தம்பி கையை பிடிச்சு கூட்டிட்டு வா.
சூர்யா, நான் தான்ப்பா உன்னோட மூத்த அண்ணே. என் கையை பிடிச்சிருக்கும் போதுதான் நீ எங்களை விட்டு தொலைஞ்சு போன. இன்னைக்கு நானே உன்னைய கையை பிடிச்சி வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போறேன், வா. ம், சரிங்க அண்ணா.
என்னய்யா எல்லாரையும் ஒரு மாதிரி துரு துருன்னு பாத்துக்கிட்டு இருக்கா? இது எல்லாரும் நம்மள சுத்தி நிக்கவள யாரு என்ன ஏதுன்னு தெரியலையோ, அதான் எல்லாரும் பார்த்து யோசிச்சுட்டு நிக்கிறியா. இது எல்லாரும் உனக்கு சொந்தம்யா. மாப்பிள, ஆமா மாப்பிள, உங்களுக்கு என்ன யாருன்னு தெரியுதா?
நீங்களா என்னோட பெரிய அக்காவா?
ஐயோ ஐயோ ஐயோ, என்ன பார்த்தா அப்படியே தெரியுது. ஏ அம்மா, இந்த கிழவி அக்கான்னு சொன்னோன்னு சந்தோஷத்தை பாரு. நான் உங்களுக்கு அத்தை மாப்பிள, அத்தை. உங்க அப்பா கூட பிறந்த கப்பலரசி அத்தை நான் தான்.
அப்படின்னா கப்பலுக்கு சொந்தக்காரங்களா நீங்க?
மாப்பிள குறும்ப பாரு. மாப்பிள, நம்ம நினைச்சா வாங்கிடலாம் மாப்பிள, வாங்கிடலாம். எத்தனை கப்பல் வேணும்னு மட்டும் சொல்லுங்க மாப்பிள. நான் தான் உங்களுக்கு அத்தை மாப்பிள, எனக்கு ரெண்டு பொண்ணுங்க இருக்கு. ஓஹோ, இப்படி போத கதை. இவர் வாராருன்னு பொண்ணுங்களை கூட்டிட்டு இங்க வந்திருக்கோம். வச்சுக்கிட்டே வச்சுக்கிட்டே. அப்புறம் மாப்பிள, உங்களுக்கு ரெண்டு குழந்தை இருக்கு சொன்னேன்ல, ஒண்ணு யாமினி, ஒண்ணு யாழினி. ரெண்டு பேரும் சீதை மாதிரி இருப்பாங்க.
ஆமாமா, சீதேவி பாக்கக்கு நீங்க வேற எங்கேயும் போயிறாங்க, இங்கே இருக்கு.
ஓஹோ, நீங்க தான் உங்க பொண்ணுங்களா?
ஐயா மாப்பிள, தப்பா புரிஞ்சிட்டியா. இது என் பொண்ணு மாதிரி, ஆனா என் பொண்ணு கிடையாது. அன்னபூர்ணி அவனே யாரு என்னன்னு தெரியாம குழம்பி போய் நின்னுட்டு இருக்கான். அவன்கிட்ட எதுக்கு போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கா? ஐயா சூர்யா, நான் எல்லாரையும் உனக்கு சொல்லி தரேன்ப்பா. அந்த லாஸ்ட்ல நிக்காம பாரு, அவன் தான் உன் மூத்த அண்ணன்ப்பா.
தம்பி, நான் தான்ப்பா உன் கையை பிடிச்சு கூட்டிட்டு வந்தேன்ல. இதோ என் பக்கத்துல நிக்கா பாரு, இவ தான் உன் அண்ணி. அண்ணே, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ஆமாப்பா, உனக்கு தெரியாம கல்யாணம் பண்ணிட்டேன், அண்ணனை மன்னிச்சிருப்பா. பரவாயில்லண்ணே, இருக்கட்டும். அண்ணி நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கேன் குழந்தை.
சூர்யா, உங்க அண்ணி பேரு குஷ்புப்பா. அண்ணிய பார்த்தாலே தெரியுதுனே, குஷ்பு மாதிரி தான் இருக்காங்க.
சை, வந்தவனே அன்னிக்காரிய வர்ணிக்க இவர் பார்த்துட்டே இருக்காரு. ஷோ, நம்மள ஏதாவது சொல்லட்டும் வச்சுக்கிட்டேன்.
சூர்யா, என் பேரு ராமன். ஆ சரிண்ணே. உன் பின்னாடி நிக்கான்ல, அவன் தான் உன் ரெண்டாவது அண்ணன். அவன் பேரு லக்ஷ்மணன். தம்பி, நான் தான்ப்பா உன் ரெண்டாவது அண்ணே. உன்கிட்ட போன்ல பேசினேன்ல, அது நான் தான்ப்பா. ஆ தெரியுதுனே, உங்க குரல கேட்டாலே தெரியுது. என் பேரு தான் லக்ஷ்மணன். தோ என் பக்கத்துல நிக்கிறாளே, இவ என்னோட மனைவி, உனக்கு அண்ணியார். வணக்கம் அண்ணி.
வணக்கம் தம்பி, நல்லா இருக்கீங்களா? என் பேரு ரோசாப்பு. எங்களுக்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்கு.
அப்படியா அண்ணி? நீங்களும் குஷ்பு அண்ணியும் ஒரே மாதிரி இருக்கீங்க.
ஆமா தம்பி, நாங்க ரெண்டு பேரும் ரெட்டை பிள்ளைகள். என் தங்கச்சி தான் அவ. அவ உங்க பெரிய அண்ணனை கல்யாணம் பண்ணியிருக்கா, நான் உங்க சின்ன அண்ணனை கல்யாணம் பண்ணியிருக்கேன்.
தம்பி, பெரிய அண்ணனுக்கும் ரெண்டு பிள்ளைகள் இருக்குப்பா. ஆ சரிங்கண்ணே. பிள்ளைகள் எல்லாம் விளையாடிட்டு இருக்குவே, அது வழியே உனக்கு கூட்டிட்டு வந்து அறிமுகப்படுத்தி வைக்கும்பா. ஆ சரிங்கண்ணே.
தம்பி, நான் தான் உன்னோட மூத்த அக்கா. என் பேரு செல்லக்கனி, எல்லாரும் செல்லம்மான்னு கூப்பிடுவாவ. ஆமையா, இவ தான் எனக்கு மூணாவது பிறந்த பிள்ளை, உன் அக்கா. இவளுக்கும் ரெண்டு பிள்ளைகள் இருக்கு. உன் மச்சாங்காரு எப்பயாவது வந்து போவாரு, அவி வீட்டுல தான் இருக்காரு.
ம் சரிங்கம்மா.
தம்பி சூர்யா, நான் தான் உன்னோட மூணாவது அண்ணன். என் பேரு ஆனந்தராஜ், என்னைய ஆனந்த்னு கூப்பிடுவாவ.
அண்ணா, உங்களுக்கு கல்யாணம் ஆயிருச்சா? அண்ணி எங்க இருக்காங்க? அவங்கள கூப்பிடுங்க.
கல்யாணம் ஆகாதவரை கூப்பிட்டு கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்க வேண்டியது. கல்யாணம் ஆகி வயசு பிள்ளைகள் ரெண்டு இருக்கு, அவரை பார்த்து கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்க வேண்டியது. இவெல்லாம் என்ன மனுஷன்?
தம்பி, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல.
சீக்கிரம் அண்ணனுக்கு பொண்ணு பார்த்து கல்யாணம் முடிச்சிருவோம் ஐயா. நீனும் கல்யாணத்துல கலந்துக்கிடுவல்ல? பிறவு உனக்கு பின்னாடி நிக்கா பாரு அஞ்சலி, அவதையா உனக்கு முன்னாடி பிறந்தவ.
அக்கா.
தம்பி.
அக்கா.
தம்பி. ஏ அம்மம்மா, பாச போராட்டமா தான் இருக்கு. நம்மகிட்ட எப்பதான் வருவாங்களோ? எப்ப இன்ட்ரடியூஸ் ஆகி நம்ம சாப்பாடு சாப்பிட போறதுன்னு தெரியல. மாப்ள, அப்புறம் என் பிள்ளைகளை அறிமுகப்படுத்தல உங்களுக்கு? வாங்க மாப்ள, ரெண்டு பேரும் படிச்சுட்டு கிடப்பாங்க ரூம்ல கிடந்து. உங்களுக்கு அறிமுகப்படுத்துறேன். அன்னபூர்ணி இரு, என் பிள்ளைகளையும் உனக்கு அறிமுகப்படுத்தி வச்சிருக்கேன். ஆ, சரி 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 சரி. மாப்ள, அது ரெண்டு பேரும் எங்க சின்ன அண்ணன் சின்ன மைனி. அதாவது உங்க அப்பாவோட தம்பி தம்பி பொண்டாட்டி. நல்லா இருக்கியா? சித்தி சித்தின்னு காலையே சுத்திட்டு இருப்பா. உங்க அம்மா கிட்ட இருந்த நேரத்தை விட என்கிட்ட இருந்த நேரம் தான் அதிகம். அண்ணன் மேல ஓயாம விளையாடுவாங்க விளையாடுவாங்கன்னு கூப்பிடுவா. மார் மேலயும் தோள் மேலயும் தூக்கிட்டு திரிவானுவே. ஞாபகம் இருக்கா ஐயா?
இல்லையே, எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லையே.
எப்படி போ இருக்கா? 5 வயசு பிள்ளை தானே நீ. இருந்தாலும் ஞாபகம் இருக்கா? சும்மா கேட்டேன். அண்ணா நிக்கா பாரு தொப்பி வச்சுக்கிட்டு. அவன் தான் உன் மூத்த அண்ணன். ஏதோ பில்டிங் கான்ட்ராக்ட் வேலை பார்க்கா. பெரிய படிப்புல படிச்சிருக்கையா.
அண்ணே, நல்லா இருக்கீங்களாண்ணே? ஆ, வணக்கம்ப்பா தம்பி. என் பேரு பெரியதுரை.
ஆமாய்யா, இவன் பேரு பெரியதுரை. இந்தா நிக்கா பாரு வளர்த்தி, அவன் பேரு சின்னதுரை.
ஹாய் அண்ணே. ஹாய்ப்பா.
இவன் தான் விளம்பரம் கொடுத்து உன்னை இங்க வர வச்சது.
தேங்க்ஸ்ண்ணே. நீங்க மட்டும் விளம்பரம் கொடுக்கலனா எனக்கு இவ்வளோ பெரிய குடும்பம் இருக்கும்னு எனக்கு தெரிஞ்சிருக்காது. என் அப்பா அம்மாவையும் நான் கடைசி வரையும் பார்க்காமலே இருந்திருப்பேன்.
ஐயா சூர்யா, இத்தனை நாளா நீ எங்கேயா இருந்த? எப்படி வளர்ந்த? யார் உன்னை வளர்த்தவ?
அது நான் ஒரு வீட்டில் வளர்ந்தேம்மா. அவங்களுக்கு ஒரு பையன். ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பம் தான். அவங்க இப்போ சமீபத்துல தான் இறந்துட்டாங்க. இப்போ நானும் அவங்க பையனும் தான் அந்த வீட்டில் இருக்கோம். என்னைய அவங்க பையன் மாதிரி வளர்த்தாங்க. நானும் அவங்கள அம்மாவா தான் நினைச்சேன். அவங்க மரண படுக்கையில இருக்கும்போது தான் என்கிட்ட உண்மையை சொல்லிட்டு இறந்தாங்க. அதுல இருந்து நான் என் குடும்பம் எங்க இருக்குன்னு தேட ஆரம்பிச்சிட்டேம்மா. இந்த நியூஸ் பேப்பர் விளம்பரத்தை கூட அந்த பையன் தான் வாங்கிட்டு வந்து என்கிட்ட காமிச்சான். அதாவது அவன் என் தம்பி மாதிரி.
அப்படியா? அவன் இப்ப எங்க இருக்கான்?
அவன் என்னை விட்டுட்டு போறியேடான்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டே இருந்தாம்மா. நான் தான் அவன்கிட்ட அங்க போய் பார்த்துட்டு வந்து உன்னைய முடிஞ்சா கூட்டிட்டு போறேன்டான்னு சொல்லிட்டு வந்தேன்.
ஐயா சூர்யா, அங்க வந்து பார்த்துட்டு போய் தான் அவனை கூட்டிட்டு வரணுமாக்கா? கூடவே கூட்டிட்டு வர வேண்டியதானே? இவ்வளவு நாள் உன்னை பார்த்து வளர்த்திருக்காவ. அவிய பையனை நாங்க என்ன தள்ளிடுவோமாக்கா? உடனே அந்த பையனுக்கு போன போட்டு வர சொல்லியா?
ஆ சரிங்கம்மா, வர சொல்றேன். தம்பி சூர்யா, இதோ இங்க வளர்த்தியா நிக்காலப்பா, இவதான் என் ஒய்ஃப், பேரு நெட்டமாரி.
ஹாய் குழந்தை பிள்ளை.
ஹாய் மதினி.
சை, இந்த வீட்ல உள்ள மொத்த பேரும் இன்ட்ரடியூஸ் பண்ணியாச்சு. என்னைய மட்டும் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணதுக்கு ஆள் கிடையாது. எனக்குன்னு ஒருத்தன் இருக்கானே, புருஷன் பேதி எடுப்பான், தொப்பி மண்ட பையன். அது அம்மைக்கு அவன் மட்டும் தான் பிறந்த மாதிரி அப்படியே இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு நிறுத்திக்கிட்டான். இந்த மாமியார் கிழவி பயலோட மட்டும் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு நிறுத்திக்கிட்டு, இந்த நெட்டச்சி கூட அவ புருஷன் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாரு. என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணதுக்கு ஆளே கிடையாது. நம்மளாதான் நானும் இருக்கேன் நானும் இருக்கேன்னு சொல்ல வேண்டியிருக்கு. என்ன பண்ணி தொலைக்க இன்ட்ரடியூஸ் ஆவிடுவோம். <laughs> நானும் இங்க இருக்கேன்.
யார் நீங்க? ஓ, நீங்க அவங்க ரெண்டு பேரோட குழந்தையா?
நாசமா போச்சு. என்னை பார்த்தா அப்படியே தெரியுது. இந்த கண்ணை திறந்தா நல்லா தான் பாக்குது. ஏக்கா வளர்த்தியா இருக்கு, பக்கத்துல போய் நிக்க கூடாதுங்கிறது. என்னை பார்த்தா குழந்தை மாதிரியே தெரியுது.
அப்படியா? அப்ப யார் நீங்க?
ஏய்யா சூர்யா வாயா, அப்பாவே பாப்போம். அவியா போன் வந்த நேரத்துல இருந்து என் மகன் எப்ப வருவான் எப்ப வருவான்னு தேடிக்கிட்டு இருக்காவே. வாயா, முதல்ல ஐயாவை பாத்துருவோம்.
ஆ சரிங்கம்மா, வாங்க.
போயாச்சா? எல்லாரும் அவர்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுட்டாவே. நாமளாவது இன்ட்ரடியூஸ் பண்ணிடுவோன்ட்டு வாயை திறந்தேன். அதுக்குள்ள இந்த பெரிய கிழவிக்கு பொருட்களை கூட்டிட்டு ஓடிட்டு. என்னைய மட்டும் அறிமுகப்படுத்தாக்க யாருக்கும் விருப்பம் இல்ல உங்களுக்கு. நம்மளே ஆவலான்னு பார்த்தாலும் அதுவும் நடக்கும்ல. இதுல முறுக்க சுடு பணியாரம் சுடுன்னு மட்டும் அதிகாரமா சொல்ல வேண்டியது. பேரட்டும். எல்லாரும் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நாங்களா எல்லாத்தையும் எடுத்து எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துட்டு இருக்கோம். என்ன எல்லாமே செம்மையா இருக்கு தெரியுமா? ஆமா ஜெய், நீயும் ரெண்டு மூணு எடுத்து சாப்பிட்டு பாரா, சூப்பரா இருக்கு. நான் எல்லா பண்டத்தையும் டேஸ்ட் பண்ணிட்டேன், எல்லாமே சூப்பரா இருக்கு. அங்க சித்தப்பா வந்துட்டாங்க, எல்லாரும் கூடி நின்னு பேசிட்டு இருக்காங்க. வாங்க நம்ம எல்லாரும் போய் சித்தப்பாவை பாப்போம். ஏல சாப்பிட்டுட்டு போவோம்ல, என்ன ருசியா இருக்கு தெரியுமா? சரி போங்க, நீங்க வரவே மாட்டீங்க, நானே போய் சித்தப்பா கூட்டிட்டு இங்க வரேன். என்ன போவாதே. பூமாரி அவன் கிடக்கா, நீ சாப்பிடு. இனிப்பு முறுக்கும் சரி உப்பு முறுக்கும் சரி செம்ம டேஸ்டா இருக்குல்ல. ஆமா, இன்னைக்கு எல்லாமே டேஸ்டா இருக்கு.
தங்கச்சி, நம்ம தம்பி வந்துட்டாமா, நம்ம உடன் பிறப்பு வந்திருக்கான். அவனைதாம்மா இன்னைக்கு முதல்ல கவனிக்கணும். சாப்பாடு எல்லாம் தயாராயிருச்சுல்ல?
ஆ எல்லாம் தயாரா தானே இருக்கு.
தம்பியை தாம்மா முதல்ல சாப்பிட வைக்கணும். அவன் சாப்பிட்ட பிறகுதான் நம்ம எல்லாரும் சாப்பிடணும். அவனுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு தெரியாது. அதனாலதான் அம்மா எல்லாத்தையும் செய்ய சொல்லியிருக்காவே. அதனால ஒரு ஐட்டத்தை கூட விடாம எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து வைமா, தம்பி சாப்பிடட்டும்.
ஆ சரிண்ணே. மைனி நான் எல்லாரும் சேர்ந்து எடுத்துட்டு வந்து வைக்கோம். தம்பியை குளிச்சிட்டு வர சொல்லுனே.
ஆ சரிம்மா, அதை நான் போய் சொல்றேன். நீங்க எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்து வைங்க. தம்பி இன்னைக்கு சாப்பிட்டு பார்த்து அசந்தரணும்.
ஐயா உங்க மகன் வந்துட்டான் பாருங்க. இத்தனை வருஷமா என் பிள்ளைய காணோம் காணோம்னு புலம்பி தவிச்சிட்டு இருந்தோமே. தொலைஞ்சு போன நம்ம பிள்ளை நம்ம கிட்டே வந்து சேர்ந்துட்டான் பாருங்க ஐயா.
ஐயா சூர்யா, இதுதான் ஐயா உங்க அப்பா. கடைக்குட்டி பிள்ளைய தொலைச்சிட்டோமே தொலைச்சிட்டோமேன்னு புலம்பி தவிச்சுக்கிட்டு இருந்தாவே. நீ வாரான்னு தெரிஞ்ச உடனே எழும்பி உட்கார்ந்துட்டாவையா.
எப்பா, இப்போ உடம்புக்கு பரவாயில்லையா? நல்லா இருக்கீங்களா? நான் இருக்கேன்ப்பா. இனி நான் பாத்துக்கிறேன் உங்களை. ம், சரிப்பா. எனக்கு உன்னைய பார்த்ததே சந்தோஷம்.
சித்தப்பா, வாங்க சித்தப்பா. என்ன, இந்த வீட்ல உங்களுக்கு தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. நான் உங்க எல்லாரையும் உங்களுக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கிறேன். எப்ப சூர்யா, இவன் என் பேரன். உன் ரெண்டாவது அண்ணன் மோவன் பாத்துக்க. உன் அண்ணன் பிள்ளையெல்லாம் நிறைய இருக்குதுல்ல, அதெல்லாம் காமிச்சு தர வாங்கன்னு கூப்பிடியா. மாப்பிள, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அப்பா பாத்துக்கல மாப்பிள? வாங்க மாப்பிள, வாங்க. என் பிள்ளைகள் ரெண்டையும் உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கேன். அன்னபூர்ணி உங்க அண்ணனை பார்த்தா அவன் என்ன நல்லா கூட பேசல, சொத்த நேரம் போகுது. இருக்கட்டும் மைனி, இந்த வீட்ல இருக்க மொத்த பேரையும் மாப்பிள மேல பாத்துட்டோம். அதுக்கு வரவே பொறுமையா எல்லாத்தையும் பேசட்டும் மைனி. மாப்பிள, வாங்க மாப்பிள, வாங்க வாங்க வாங்க. என் பிள்ளைகளை முதல்ல உங்களுக்கு அறிமுகப்படுத்துறேன். பாப்பா, உன் அத்தை ஆசைப்பட்டு கூப்பிடியல்ல, உன் குழந்தைய மாதிரி எப்படி இருக்கான்னு போய் பாரு.
அப்பா இருங்க, நான் இப்போ வாரேன். ம், சரியா.
நம்ம பிள்ளை பார்த்தோன்னே சந்தோஷமா இருக்கையா. இனி நம்ம வீட்ல எப்பவுமே சந்தோஷம்தான்.